மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பேரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை இந்த தொடர் உங்களுக்கு தினந்தோறும் தருகின்றது. இந்த தொடர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர், இது ரெண்டு மட்டும் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தினந்தோறும் இந்த வீடியோக்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அன்பானவர்களே, இந்த ஓராண்டு தொடரில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்பில் மாதாவை பற்றிய ஏழு செய்திகள் இடம்பெறும். அந்த வகையில் இந்த தொடர் இப்பொழுது மாதாவின் தீர்க்க தரிசனங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வருது. கடந்த வீடியோக்கள் அதுதான் பார்த்தோம். இந்த வீடியோவும் இன்றும் ஒரு மாதாவின் தீர்க்க தரிசனம் பார்க்க போகிறோம். தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்ட்டு ஜெபமாலையில் நாம் மாதாவை போற்றி புகழ்கிறோம், வேண்டுறோம் மாதாவை. ஏன் அந்த பேர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு? மாதா உலக வரலாற்றில் நிறைய தீர்க்க தரிசனங்களை சொன்னாங்க. அது எல்லாமே நடந்துச்சு. மாதா சொன்னது எதுவுமே பொய்க்கவில்லை. இப்போல்லாம் நிறைய பேர் தீர்க்க தரிசனன்ற பேரில் கதை விட்டுட்டு இருக்கிறாங்க, அள்ளி விட்றாங்க பொய்யை. அந்த மாதிரி கிடையாது. அந்த தீர்க்க தரிசனம்லாம் எதுவுமே நடக்கலை. மனுஷர்கள் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற தீர்க்க தரிசனங்கள்லாம் நீங்கள் டிவியெல்லாம் பார்ப்பீங்க, வாட்ஸ்அப்பில், யூடியூப்லாம் நிறைய பார்ப்பீங்க. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறாத பொய் தீர்க்க தரிசனமும் ஆகுது. ஆனால் மாதா சொன்ன எல்லா தீர்க்க தரிசனமும் அப்படியே நூறு சதவீதம் நடந்திருக்குது. அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனத்தை தான் கடந்த வீடியோவில் பார்த்தோம். இப்பயும் அதே மாதிரி ஒரு தீர்க்க தரிசனம், மாதா ஃபாத்திமாவில் சொன்ன தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது. அதுவும் உலக போர், முதல் உலக போர் பற்றி அவங்க சொன்னாங்க, அது அப்படியே நடந்துச்சு. மாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் போர்ச்சுகல் நாட்டில் ஃபாத்திமாவில் காட்சி கொடுத்தாங்க. அதில் அது தொடர்ந்து மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் பதிமூன்றாம் தேதி, ஒவ்வொரு பதிமூன்றாம் தேதி மாதாவின் காட்சி நடந்துச்சு. அதில் மூன்றாவது காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை பதிமூன்றாம் தேதி நடந்த காட்சியில்தான், அந்த மூன்றாவது காட்சியில்தான் மாதா இந்த முதல் உலகப் போரை பற்றிய தீர்க்க தரிசனத்தை சொன்னாங்க. அப்போ நடந்து முதல் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினான்காவது ஆண்டு முதல் உலகப் போர் தொடங்கி இந்த காட்சி நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டும் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அப்போ தான் மாதா இந்த உலகத்திற்கு சமாதானத்து திட்டத்தை கொண்டு வர்றதுக்காக இந்த ஃபாத்திமாவில் காட்சி கொடுத்தாங்க. அந்த ஃபாத்திமா காட்சிகளில் மாதா இந்த உலகப் போர், இப்போ நடந்துக்கிட்டு கொண்டிருக்கிற உலகப் போர் விரைவில் முடியும் அப்படின்னு சொன்னாங்க மாதா.
மாதா சொன்னவாறே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதல் உலகப் போர் முடிந்தது. மாதாவின் தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது. ஆக மாதா ஒரு இந்த உலக வரலாறை, உலக அரசியலை முன்னதாகவே சொல்கிறாங்க, இது நடக்கும் அப்படின்ட்டு. அதே போல் நடந்தது. இது வந்து மாதா சொன்னது பொய்ன்னு யாருமே சொல்லவே முடியாது. ஏன்னா இது உலக வரலாற்றில் நடந்த விஷயமா இருக்குது. முதல் உலக போர் நீங்கள் வரலாறில் படிச்சிருப்பீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சுன்னு. மாதா அதை தான் சொல்கிறாங்க. முடிஞ்ச தேதியை சொல்கிறாங்க, முடிஞ்ச வருடத்தை பதினெட்டாவது வருடம் முடியுன்ற, விரைவில் முடியும்னாங்க. பதினெட்டாவது வருஷம் முடிஞ்சிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். அப்போ இந்த விஷயமெல்லாம் உலக வரலாறில் இருக்குது. மாதா பொய் சொல்லவில்லை. மாதாவின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அப்போ அந்த ஃபாத்திமா காட்சிகளில் இன்னொரு தீர்க்க தரிசனம் மாதா சொன்னாங்க. அந்த காட்சிகளை பெற்ற மூன்று சிறுவர்களுக்கு, பிரான்சிஸ், ஜசிந்தா, லூசியா, இதுதான் அந்த மூன்று சிறுவர்களுடைய பேர். அவங்க அந்த மூன்று சிறுவர்களும் மாதாவை காட்சியை பார்த்தாங்க. மாதாவை அதில் இரண்டு பேர் சீக்கிரம் என்னிடம் வருவாங்கன்னா, பிரான்சிஸும் ஜசிந்தாவும் சீக்கிரமே நீங்கள் மோட்சத்துக்கு வந்துடுவீங்க அப்படின்னாங்க. லூசியா நீண்ட காலம் இந்த உலகத்தில் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தீர்க்க தரிசனமும் நிறைவேறியது. இந்த இரண்டு குழந்தைகளும் பிரான்சிஸும் ஜசிந்தாவும் மாதா சொன்னவாறே விரைவில் இறந்தாங்க. மாதா சொன்னவாறே லூசியா ரொம்ப நாள் உலக உலகத்தில் இருந்தாங்க. உலகத்திலிருந்து மாதா பக்தியை பரப்புனாங்க. ஸோ இது மாதாவினுடைய தீர்க்க தரிசனமாக இருக்கின்றது. மீண்டும் இன்னொரு தீர்க்க தரிசனத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் பக்தியை பரப்புவோம். மாதாவின் தூதராக இருப்போம். தேவதாயன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.